Welcome to Tamil Cinewood. Love திரைப்படம் நாளைக்கு தியேட்டரில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் இயக்குனர் பிரபுராம் இயக்கத்தில் மணிகண்டன் கௌரி முக்கிய ரோலாக நடிக்கிறாங்க. அதே போல் ரஜினிகாந்த் கேமியோ ரோலில் நடிச்சிருக்க லால் சலார் திரைப்படமும் நாளைக்கு நேரடியாக தியேட்டரில் தமிழ் தெலுங்குல ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரஜினி அவர்களுடைய பொண்ணான ஐஸ்வர்யா ரஜினி இயக்கத்தில் ரஜினிகாந்த், விஷ்ணு விஷால், விக்ராந்த் முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. ஏ ரஹ்மான் இசையமைப்பில் இந்த படம் நாளைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியாக போகிற சினம் திரைப்படத்துடைய ட்ரெய்லர் ஆடியோ லான்ச்சை நேத்தி சென்னையில் ரொம்ப கிராண்டாக நடத்தி முடிச்சிருக்காங்க. படத்துடைய ட்ரெய்லர் பார்க்க டிஃப்ரெண்டாக இருக்கு. இந்த படத்தில் ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ் முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய 21வது திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் அவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக படக்குழு ரிவீல் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய 80% ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய மீத கட்ட ஷூட்டிங்கை படக்குழு எடுத்துட்டு இருக்கிறதும் இந்த படத்துல கேமியோ உள்ள கமலஹாசன் நடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்தை ஜூன் ஜூலைல ரிலீஸ் பண்ற ஐடியால படக்குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் STR அவர்களுடைய 48வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் பிப்ரவரி இறுதியில் தொடங்க போகுது. இந்த படத்தில் ஹீரோனா நடிக்க மிருணாள் தாகூர்ட்ட தற்போது படக்குழு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் நடிக்கிறதா தகவல் வெளியானுச்சு. தற்போது மிருணாள் தாகூரும் இந்த படத்தில் ஹீரோனியா நடிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதும் அவங்க கிட்ட படக்குழு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தற்போது கிடைச்ச தகவல் படி இந்த படத்துடைய 80% ஷூட்டிங் முடிஞ்சிட்டதா தகவல் வெளியாயிருக்கு. மீதமுள்ள 20% ஷூட்டிங்கை படக்குழு துபாய் மற்றும் நார்த் இந்தியாவில் எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இதுல படக்குழு ஷார்ஜால இந்த படத்துடைய முக்கியமான ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நார்த் இந்தியாவில் இந்த படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் எடுக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் மார்ச்குள்ள முடிய போது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில படக்குழு ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நடிகர் Vijay அவர்கள் தி கோட் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாலும் அவருடைய அரசியல் நகர்வுகளுடைய அப்டேட் தான் அதிகமாக வெளியாயிட்டு இருக்கு. அந்த வகையில Vijay அவர்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி அப்படி இல்லைன்னா நாகை தொகுதியில வேட்பாளராக நிற்க திட்டம் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் விஜயோடைய கட்சி பெயரை அறிவிச்சதுக்கு பிறகு மிகப்பெரிய மாநாடு நடத்த திட்டம் போட்டிருக்கிறதாகவும் இந்த மாநாடு தூத்துக்குடி அப்படி இல்லைன்னா நாகையில நடத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த மாநாட்டில் கட்சியோடைய நிர்வாகிகள் கட்சி கொடியை Vijay அறிவிக்க திட்டம் போட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. Vijay தமிழக வெற்றி கழகம்னு அவருடைய கட்சி பெயரை அறிவிச்சதுக்கு பிறகு இந்த நியூஸ் வெளியாயிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு Vijay அவர்களுடைய முதல் மாநாடு இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோ குறித்து உங்க கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.